தேர்தல் மீதான நம்பகத்தன்மை, தேர்தல் தொடர்பான தரத்தை அபிவிருத்தி செய்தல் மற்றும் அரசியல் கட்சிகளின் பங்கு ஆகியவற்றை ஊக்குவித்தல் என்ற தொனிப்பொருளில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
There are broad uh, checks and balances that can be put into place.
உங்களது பிரதிநிதியை தெரிவு செய்வதற்கு முறைமை ஒன்று இருக்கிறது. எம்மிடம் சிறந்த பொது கட்சி அமைப்பொன்று இருந்தாலும் ஒவ்வொரு கட்சிக்கும் தனித்துவமான அமைப்பொன்று இருக்க வேண்டும். ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் நிறுவனங்கள், அதை விசாரணை செய்யும் நிறுவனங்கள், குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகியவற்றுக்கு முன்னதாக கட்சிகள் அது தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
Or law enforcement authorities and investigative organs.
The pro- problem with our electoral system is that it's a
பெரும்பான்மையினரின் வாக்குகளை பெறும் கட்சி வெற்றியீட்டுவதே இந்த தேர்தல் முறையில் உள்ள சிக்கலாகும். அந்த பெரும்பான்மையை பெரும்பான்மை ஆட்சிக்கு வித்திடுமாயின் நாடு நெருக்கடி நிலைமைக்குள் தள்ளப்படும். மக்கள் தொடர்ச்சியாக அரசியல் அபிலாஷைகளை வெளிப்படுத்தினால் என்ன நடக்கும்? அவர்கள் சிறுபான்மையாக இருப்பதால் அதனை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது.
people who continuously